நாடே கொந்தளிச்சு போய் இருக்கிற நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அல்லக்கை திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டெல்லி சம்பவத்துக்கு வந்து முத வந்து பிரைம் மினிஸ்டரும் உள்துறை அமைச்சரும் அம்பானியை வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்கிறாரு. டெல்லியில் பயங்கரவாதிகள் நடத்தின தாக்குதலில் பதிமூணு பேர் இறந்ததற்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாடே கொந்தளிச்சு போய் இருக்கிற நேரத்தில் இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அல்லக்கை திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டெல்லி சம்பவத்துக்கு வந்து முத வந்து பிரைம் மினிஸ்டரும் உள்துறை அமைச்சரும் அம்பானியை வந்து பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்கிறாரு. நிச்சயமாக பொறுப்பேற்றுப்பாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி இந்த அல்லக்கை வந்து இதற்கு வந்து பதில் சொல்லட்டும். இப்போ சமீபத்தில் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டால அதற்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுப்பேற்பாரா? அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டால அதற்கும் முதலமைச்சர் வந்து பொறுப்பெடுக்க சொன்னியா? கரூரில் நடந்த ஐம்பது பேர் உயிரிழந்தாங்கல்ல, இதற்கும் உங்க முதலமைச்சர் தான் வந்து பொறுப்பெடுக்கணும்னு வந்து நீ சொன்னியா? கள்ளக்குறிச்சியில க சாராயம் குடிச்சு இறந்தாங்களே, அதுக்கு வந்து பொறுப்பெடுன்னு வந்து நீ வந்து என்னைக்காவது வந்து சொல்லியிருக்கிறியா? கோயம்புத்தூர்ல வந்து சிலிண்டர் வச்சுதான் வந்து ஒரு பிரபகண்டா பண்ணாரு, அதற்கும் முதலமைச்சர் பொறுப்பெடுப்பாரா? அதை நீ சொல்லியிருக்கியா? வாட்டர் டேங்க்ல கழிவு நீர் இதை வந்து க கலக்கினாங்களே, அதற்கும் நீ தான் பொறுப்புன்னு வந்து என்னைக்காவது முதலமைச்சரை பார்த்து நீ கேட்டிருக்கிறியா? ஸ்ரீலங்கால அப்பாவி இப்போ தமிழர்கள் கொல்லப்பட்டாங்கல்ல, அப்போ இங்க இருந்தது வந்து யாருடைய ஆட்சி? திமுகவுடைய ஆட்சி தானே. அப்போ அதற்கும் வந்து நீங்க பொறுப்பு எடுக்கணும்னு வந்து என்னைக்காவது சொல்லியிருக்கிறீங்களா? உன் சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இவ்வளோ அநியாயம் நடக்குது, அதுக்கும் வந்து இந்த முதலமைச்சர் பொறுப்பு எடுக்கணும்னு என்னைக்காவது சொல்லியிருக்கிறியா? அடிமைப்பட்டிருக்கலாம், கேவலப்பட்டிருக்க கூடாது. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டரையும் வந்து நீ வந்து அம்பானியும் உள்துறை அமைச்சர் வந்து பொறுப்பெடுக்கணும்னு சொல்றல, நிச்சயமா எடுப்பாங்க. ஆனா இந்தியாவில பிரசிடென்ட் ஆட்சிக்கு ஓகே ஒத்துப்பியா? அதற்கு சம்மதிப்பியா? ஏன் அப்ப முதல்ல தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சர் எதுக்கியா? தூக்கி எறிய வேண்டியது தானே. கலாநிதி மாறன் என்னத்துக்கு? அவரும் கார்பரேட்ல. இவனை மாதிரி ஆளுங்க கைக்கூலியா இருந்து இருக்கிறதால தான் இன்னைக்கு தமிழ்நாடு சீரழிஞ்சு போகுது. இவன் மாநிலத்தில் நடக்கிற பிரச்சனையை கேட்கறதுக்கு இவருக்கு துப்பு இல்லை. இவர் வந்து என்னன்னா வந்து பிரைம் மினிஸ்டருக்கு குறை சொல்ல வந்துட்டாரு. மூணே மாதத்துல மக்கள் உனக்கு சரியான பாடத்தை புகுத்து தான் போறாங்க. மறுபடியும் டெல்லியில் நடந்த சம்பவத்துக்கு என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கல, தெரிவித்ததோடு அந்த செயலில் ஈடுபட்டிருக்கிற ஒவ்வொரு குற்றவாளியும் அதிகபட்ச தண்டனை, மரண தண்டனை கொடுக்கணும். நம்ம பிரைம் மினிஸ்டருக்கு வந்து கண்டிப்பாக அது செய்வாருன்னு வந்து ஒரு குடிமகனாக என்னுடைய நம்பிக்கையை நான் இழக்கலை. மக்கள் நீங்களும் வந்து அதை இழக்க வேண்டாம். அமைதிக்காக. ஜெய்ஹிந்த்.